இருக்கக்கூடிய மேல்நிலை மக்களும் முஸ்லீம்கள் மக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த அதிகார சிக்கல் தான் வந்து நாட்டு பிரிவினையே வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம், ம்.
அதையெல்லாம் நிறைய படித்து பார்க்கல, இன்னொரு நாள் அதை நம்ம பேசலாம். அப்போ அது பிரிஞ்சிருது. அது பிரிஞ்ச உடனே என்ன நாடே பிரிஞ்சு போச்சு, இவங்க அவசரப்படுறாங்க இல்லை, ஒரு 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 வந்து என்னென்னா பலம் வாய்ந்த மத்திய சர்க்காருன்னு பேசுகிறாங்க.
ம்.
அப்போ பலம் வாய்ந்த மத்திய சர்க்கார் அப்படின்னு எல்லாம் பேசும் பொழுது இந்த நிர்ணய சபையில் நிறைய வந்து எப்படி வந்து இந்த சட்டத்தை நாமளே தானே நிர்ணய சபை நம்மளுக்கான சட்டங்களை நாமளே தானே வகுத்துக்கிறோம். அப்படி வகுக்கும் பொழுது எது கவர்னர் தேவை அப்படிலாம் வந்து அதனால தான் அவன் தேர்ந்தெடுக்கப்படலை, நியமிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க.
நியமிக்கப்படுறாங்க.
அப்போ உங்களுக்கு யார் நியமிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, அந்த மந்திரி சபையால் பரிந்துரைக்கப்பட்டு பிரைம் மினிஸ்டரால் இது பண்ணப்பட்டு நியமிக்கிறது வந்து ஜனாதிபதி தான். ஆனால் இன்னாருன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாராக இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, யார் வந்துக்கிட்டு ஒன்றியத்தில் வந்துக்கிட்டு ஆட்சியில் இருக்காங்களோ அப்போ கடைசியில் பார்த்துச்சுன்னா தலைமை வரும்.
பாராளுமன்ற ஆட்சியில் இருக்கிறவங்க. ம், ம்.
சரி, அதை நம்ம இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, இந்த ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை அப்படிங்கிற கேள்வியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இயற்றக்கூடிய சட்டத்தை ஒன்றியத்திலிருந்து நியமிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து கையெழுத்து போட்டால் தான் செல்லுபடியாகணும் அப்படிங்கிறதே தேவையில்லைங்கிறது வந்து இங்கே ஒரு முழக்கமாக இருக்குது.
ம், ம்.
நீங்கள் தனி திராவிட நாடே கேட்டாங்க, சரி அதெல்லாம் வந்து இதாகி போச்சு. ஏன்னா இன்றைக்கி அதை பிரிவினைன்றுவாங்க. பிரிவினைங்கிறதில்ல, அதாவது நீங்கள் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைய உலக அன்றையிலிருந்தே 2 உலகப் போருக்கு பின்னாண்ட வந்துக்கிட்டு தேசிய அரசுகள் என்பது இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன அரசுகள் எல்லாம் வந்து அமைந்தது என்பது கடந்த 2 நூற்றாண்டுகளில் தான்.
ம், ம்.
ஐரோப்பாக்குள்ளே தான் நிறைய தேசிய அரசுகள் அமையுது.
ம், ம்.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்ன சொல்கிறான்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலேயனால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு.
கட்டமைப்பு.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சமஸ்தானங்கள் எல்லாம் 1935 வர்றதில்லை. அவங்க வந்துக்கிட்டு இந்திய ஒன்றியத்தில் இருப்பதா ஒரு நிர்ணய சபையில் பங்கு வகிப்பாங்களாமா. அப்புறம் ஒரு சட்டம் பாஸ் பண்ணணுன்னா வந்து என்ன பண்ணுவாங்களாமா, அதுக்குள்ளெல்லாம் ஓட்டு எல்லாம் போட்டுவாங்களாமா. ஆனால் அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த சமஸ்தான அதிபதி ஒத்துக்கிட்டா தான் நாமா.
ம், ம், ம்.
ஆனால் இந்த அரசியல் சபையில் வந்து நிறைவேற்றப்பட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற ஒரு சட்டத்தை வந்துக்கிட்டு இங்கே இதாயிரும். சமஸ்தானங்களுக்கும் மன்ன சமஸ்தானங்களுக்கும் இந்த ப்ரொவின்ஸாக இருந்துச்சு இல்லைங்களா, பழைய ஸ்டேட்டுகளுக்கும் இன்னும் எல்லாம் ஐக்கிய மாநிலங்களாக இருந்துச்சு.
ம், ம்.
இப்படி வந்து அந்த இதிலெல்லாம் பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. நம்ம சுதந்திரமான நாட்டில் நம்மளுக்கு நாமளே வச்சுக்கிறோம். அப்போ காங்கிரஸ் கட்சி இங்கே உட்காருது.
என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரெட்டையை, அதாவது 2 பவர் சென்டர் வந்துடும் அப்படிங்கிற பேச்செல்லாம் ஓடிட்டு இருந்ததுனால நியமிக்கிறாங்க.
ம். ம்.
நியமிக்கிற அதிகாரத்தை தான் நான் சொல்லியாச்சு.
ம்.
யார் வந்துக்கிட்டு ஒன்றியத்தில் வந்து அல்லது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் இருக்காங்களோ அவங்க ஏன் நிர்ணயிக்கிறாங்கிற கேள்விக்கு வந்து சரியான பதில் இந்த ஹெட் ஆஃப் the, எதுக்கு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுங்கிற கேள்வி தான் நீங்கள் கேட்கணும்.
பவர்ல பவர்ல இருக்கிறவங்க. ம். ம்.
அந்த கேள்வி சரியான முறையில் தேவையில்லை என்று இந்த மாநிலங்கள் எதுவும் சொல்லாமல் போயிடுச்சு. அப்போ ஏன்னா ஒரே காங்கிரஸ் கட்சி தானே இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி வந்துக்கிட்டு இருந்த பொழுதே சில சிக்கலெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். தமிழ்நாடு தான் 2 முறை கலைக்கப்பட்டிருக்கு. எமர்ஜென்சியும் போது ஒன்று, கவர்னருடைய ஒப்புதல் இல்லாமல் ஆர் அதர்வைஸ்ன்ட்டு நம்ம ஸ்டேட்லேருந்தே போன வெங்கட்ராமனை வைத்து தான் கலைச்சாங்க இல்லைங்களா?
ம். ம்.
இல்லை, விடுதலை புலிகளுக்கு ஏதாவது ஏதோ ஒரு உதவி ஆர் அதர்வைஸ் என்னென்னலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தடை செய்யப்பட்ட இயக்கம். ம்.
அப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்னர் வந்துக்கிட்டு ஒப்புதல் இருந்தாலும் ஒப்புதல் இல்லாட்டியுமே ஜனாதிபதியினுடைய இதை வச்சே கலைக்கலாங்கிறது 370 வச்சு பொம்மை கேஸுக்கு பின்னாடி அது மாதிரி எல்லாம் இப்போ முடியறதில்லை.
எஸ்ஆர் பொம்மை.
அப்போ நாம் என்ன கேட்குறேன்னு கேட்டோன்னா, ஐயோ நாங்கள் வந்துக்கிட்டு ஒரு ஸ்டேட்டு, பாராளுமன்றமும் சட்டசபையும் ஈக்குவல், அங்கேயுமே நீங்கள் வந்து அரசியல் சட்டத்தில் இதுக்கு இது கீழன்ட்டெல்லாம் கிடையாது. அதிகாரங்கள் சிலது அவனுக்கு ஒதுக்கப்பட்டுடுச்சுன்னு சொன்னிச்சுன்னா நாம் நினச்சிக்கிறோம் அவங்க தான் சுப்பீரியர், நம்ம அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
இந்திய அரசியல் சட்டத்தை நீங்கள் தெளிவாக எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தனி மனிதனுக்கு இருக்கிற உரிமை கூட இந்திய சட்டத்தில் அழகாக இருக்குது. ஆனால் ஒரு தேசிய இனத்துக்கு, அதாவது ஒரு மாநிலத்துக்கான உரிமை என்ற அதை வந்து இப்போ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
போய் சுப்ரீம் கோர்ட்டில் வந்துக்கிட்டு கேஸை நடத்தி 5 ஆண்டுகளுக்கு தான் உங்களுக்கு வந்து மக்கள் வந்து ஆளுவதற்கான மேண்டேட்ரின்னு சொல்கிறாங்களா, உரிமை கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதுக்குள்ளே உங்கள் ஆட்சி வந்து மாறலாம், திரும்பவும் நீங்கள் வரலாம். ஆனால் என்னென்னா, நீங்கள் போடுற மசோதா, நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்தை வந்துக்கிட்டு பாஸ் பண்ணுன்னா அது மசோதா, கையெழுத்து போட்டால் தான் சட்டமாகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு கவர்னர் என்பது தேவையா?
கால அவகாசம்.
இந்த கேள்விக்கு இந்த பதில் இருந்ததுன்னா தான் வந்து சரியாகும். ஏன்னா எனக்கு தீர்ப்பு வந்துருச்சு, அதில் வெற்றி பெற்றேன், இது பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவர் மாநாட்டை கூட்டுறாரு, இதுக்கும் பின்னாடி சிக்கல் வருது.
ம். ம்.
இப்பவும் கூட சீக்கிரம் 2 பில்லை வந்து அவர் உடனே வந்து என்ன பண்ணிட்டாரு, சட்டம் கையெழுத்து போட்டாருன்னு சொல்கிறாருங்க.
ம்.
அப்போ நாம் என்ன கேட்குறேன்னா, நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்துக்கிட்டு நிறைவேற்றக்கூடிய ஒரு சட்டத்தை வந்துக்கிட்டு இவர் கையெழுத்து போட்டால் தான் வந்துக்கிட்டு நிறைவேறும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த அதிகாரமே சரியில்லை என்பது வந்துக்கிட்டு மாநில கட்சிகள் சொல்லணும்.
ம். ம்.
இதுதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும். திரும்ப இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு 3.5 வருஷம் கழிச்சு இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, வந்ததுக்கு உண்டான கூட இப்போ ஏகப்பட்ட சிக்கல் வந்துருக்குது.
ம்.
அப்போ இதுதான் வந்துக்கிட்டு ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு வந்து இதுதான் இந்த அரசியல்.
நாட்டுக்கு கவர்னரும் தேவை.
இது என்னமோ வெறும் கோஷம் அல்ல. ஆனால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்கிற கேள்விக்கு இன்னொரு முறை நான் வச்சுக்கல, ஏன் இப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க? அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சட்டம் வந்துக்கிட்டு இவங்க வந்து பிரிவினைன்னு போட்டு நிறைவேற்றிட்டாங்கிறது இதெல்லாம் கற்பனையா? நீங்கள் வந்து ஒரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுங்களாங்க, இங்கே தான் பொருளாதாரம் பார்க்கணும்.
அப்படியெல்லாம் ஒரு ஸ்டேட் வந்து தீர்மானிக்கும். ஏன்னா அப்படி அரசியல் சட்டத்துக்கு எதிராக அப்படி அரசியல் சட்டத்தை பிரிஞ்சு போக முடியாது. நீங்கள் யூனியன் ஆஃப் ஸ்டேட்டு தான் இது, ஃபெடரல். அப்படியெல்லாம் உங்களுக்கு உரிமையெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் போட்டுருவாங்களா? இப்போ யார் சட்டசபை நிறைவேற்றி முதலமைச்சர் கையெழுத்து போட்டாலும் ஒரு சட்டம்னு போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ஏன் இதை வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த நாடு காலனியல் காலத்து நீட்டிப்பு அதிகாரம் இது. நீங்கள் அதை அப்படி பாருங்க, அப்படிதான் புரிஞ்சுக்கோணுங்க.
அப்படி புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ யாரு?
காலன்.
நீ இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்ன, 25 சீட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டருக்கும் உள்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து 40 சீட்டு வச்சுட்டு இருக்கிற நம்மளை இந்த போடு போட்டு பார்க்குறான்னா என்னையா அர்த்தம் இது? யார் இந்த மாதிரி பார்க்கவே மாட்டீங்களா? கேள்வி இங்கே தான் வருது. அப்ப சரி, நீங்கள் 70 சீட்டு 80 சீட்டு வச்சுட்டு இருந்த 90 சீட்டு வரைக்கும் வச்சுட்டு இருந்த யூபி நீங்கள் ஆளுவீங்கன்னா அதுக்கு என்ன பேர்? அப்போ என்ன யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸு? இதெல்லாம் யாருமே பேச மாட்டீங்களா? 2006 வந்துக்கிட்டு சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கலைஞர் முதல் தடவை அவர் பர்னாலா வச்சுட்டு இருந்தபோது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அரசியல் சட்டம் மாற்றப்பட வேண்டும் சொன்னால் நீங்கள் ஏகப்பட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறீங்களா? இந்த அரசியல் சட்டத்திலே கவர்னர் எதுக்கு கவர்னர்? அந்த கேள்வி வரணும். நீங்கள் வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த தேசிய கட்சின்னு சொல்கிறதே தப்பு. இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மராட்டியத்தில் வந்துட்டு அதுவும் ஒரு ஒரு என்ன சொல்கிறீங்கன்னா அதுவும் ஒரு பிராந்திய மொழி தான்ட்டாங்க இந்தியா. போச்சுங்களா? நீங்கள் தேசிய மொழி நல்லது, அலுவல் மொழி எதுக்கு அலுவல் மொழி? அப்போ இதில் வந்து பொருளாதார நலன்கள் அடங்கி இருக்குது. அது நம்ம இன்னொரு கேள்வியாக வைத்துக்கொண்டு நம்ம பேசுவோம். முதல்